திங்கள் கிழமை பிறந்தவர்கள் செல்வந்தர்களாக வாழ்வதற்கு பரிகாரம். திங்கள் கிழமை என்பது சந்திரனின் நாள். சந்திரன் மனதை, உணர்வுகளை, மன அமைதியை, மதிப்பையும் குடும்ப பாசத்தையும் குறிக்கிறது. சந்திரனின் பலத்தால் செல்வம் சேரும். ஆனால் அது மன அமைதி, உறவுகள், நிலைத்த முடிவுகள் ஆகியவற்றின் வழியே வரும். செல்வம் பெருக்கும் பரிகாரங்கள் திங்கள் பிறந்தவர்களுக்கு. சந்திரனுக்கான தினசரி ஜெபம்: ஓம் சோமாய நம. தினமும் முறை ஜெபிக்கவும். ஓம் சந்திராய நம. சந்திர பகவானுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ரீ சோம சோமாய நம. திங்கள் கிழமைகளில் முறை ஜெபிக்க வேண்டும். திங்கள் கிழமை விரதம், உப்பு இல்லாத உணவு சாப்பிடவும். வெண்மணல், வெள்ளை சாந்தனம், சந்தனம், துளசி கொண்டு சந்திரனுக்கு பூஜை செய்யலாம். சந்திர பகவானை உள்ளத்தில் வைத்து சந்தோஷமாக நாள் முழுவதும் இருப்பதுதான் மிகப்பெரிய பரிகாரம். தானம் தரக்கூடியவை. சந்திர தோஷ நிவாரண பூஜைகள், சந்திர சாந்தி ஹோமம் சந்திரனின் பாதிப்பு உள்ளவர்கள் செய்ய வேண்டும். நவக்கிரக ஹோமம் சந்திரன் பாதிக்கப்படும் சந்திரதசா, சடேசாதி போன்ற காலங்களில் தட்டானம், நிரூப நிலை, அதிக உணர்ச்சி ஆளுமை போன்ற நிலைமைகளுக்கு உதவியாக இருக்கும். சந்திர வலிமை பெற வேண்டிய உணவுகள்: பசும்பால், தயிர், வெண்மணி, வெள்ளை பஞ்சசாரா. சந்திரன் வலிமை பெறும் திங்கள் கிழமைகளில் தண்ணீர் அதிகமாக குடிக்கவும். பசுமை நிற உணவுகளை முள்ளங்கி, தக்காளி, பீர்க்கங்காய் அடிக்கடி உணவில் சேர்க்கவும். சந்திரஸ்தலம் யாத்திரை திருப்புத்தூர் சந்திரன் ஸ்தலம், நவகிரக ஸ்தலம், சோமநாதர் கோயில் சந்திர பகவான் வழிபடப்பெறும் இடம். மன அமைதி செல்வத்தின் தாய். சந்திரன் மனதை குறிக்கிறபடியால் உங்களது மனநிலைமை அமைதியாக இருக்க வேண்டும். அதற்கான வழிகள்: தினசரி தியானம் அல்லது ஜெபம். சந்திரோதய காலத்தில் மாலை சந்திரனை பார்த்து வழிபடுதல், மதுரமான இசை, அழகிய இயற்கை இடங்கள், சாந்தமான நண்பர்கள் ஆகியவற்றுடன் நேரம் செலவிடுங்கள். செல்வம் பெருக்க சந்திர கிரியா. திங்கள் கிழமையன்று காலை மணி முதல் மணிக்குள் வெள்ளை துணியில் பசுமை காய்கறிகள், பீர்க்கங்காய், புடலங்காய் வைத்து அதை ஏழை மனிதருக்கு வழங்குங்கள். இதனால் மனதில் அமைதி வரும், நிலையான நினைவு சக்தி ஏற்படும், கடனை தவிர்க்கும் ஞானம் வருகிறது. இதுவே செல்வத்திற்கான வழி. முடிவுரை: திங்கள் கிழமை பிறந்தவர்கள் செல்வந்தர்களாக மாறும் பாதை மன அமைதி மற்றும் நல்ல உறவுகள் வழியாக வருகிறது. சந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பரிகாரங்களைச் செய்து உங்கள் மனம் உறுதியான நிலையை அடைந்தபின் வாழ்வில் செல்வமும் புகழும் குடும்ப நலனும் நிரந்தரமாக அமையும். திங்கள் கிழமையில் பிறந்தவர்கள் வீட்டு வாஸ்துவிலும் சந்திரனுடன் தொடர்புடைய பகுதிகளை சீராக வைத்திருக்க வேண்டும். வடமேற்கு, நார்த் வெஸ்ட் திசை சந்திரனின் திசை. அந்த இடத்தில் குப்பைகள், பழைய பொருட்கள் இருக்கக்கூடாது.
தூய்மையாக வைத்தால் மன நிம்மதி, உறவுகள் மேம்படும். அங்கு வெண்மை நிற மெழுகுவர்த்தி அல்லது சந்திர போட்டோ வைக்கலாம். சந்திரனின் ஜாதகத்தில் உள்ள பாதிப்புகள். சந்திரன் பலவீனமாக இருந்தால் மன உறுதியின்மை, குழப்பங்கள், நிதி குறைபாடு, உறவுகளில் பிரிவு, இரவும் தூக்கமில்லாத நிலை. பரிகாரம்: பவித்ர கங்கை நீரில் குளிக்க அல்லது அந்த நீரை தினமும் சில துளிகள் மேலிருந்து தலையில் ஊற்றிக்கொள்ள சந்திரோதய நேரத்தில் ஜெபித்தல். சந்திரனை வலிமைப்படுத்தும் யோகம் அண்ட் தவங்கள். திங்கள் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய சில நேர்த்தியான யோகங்கள். சந்திர யோகம், வெள்ளை விரதம். திங்கள் மற்றும் ஃப்ரைடே இரு நாட்களிலும் வெள்ளை நிற உடைகள் அணிந்து வெள்ளை உணவுகள் மட்டும் உண்டு விரதம் இருந்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இது மன அமைதி. பட்ஸ் அனுகிரகம் தரும். வெள்ளி திங்கள் இணை பூஜை. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, திங்கள் அன்று சுந்தர பகவான் பூஜை. இவ்விரண்டும் இணைந்து பண வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். சந்திர பூஜையின் நடைமுறை வழிமுறை. சிம்பிள் ஹோம் பூஜா. வேண்டிய பொருட்கள்: வெண்கலத்தட்டு, பசும்பால், வெண்மணல், துளசி, வெள்ளை புஷ்பம். வழிபாட்டு முறை: வெண்கல தட்டில் சந்திர பகவானை நிஜமாக காண்பது போல் உள்ள உருவத்தை மனத்தில் நினைத்துக் கொள்ளவும். பசும்பாலை அபிஷேகம் செய்வது போல் நினைத்துக் கொண்டு கீழ்கண்ட மந்திரத்தை முறை சொல்லவும். ஓம் சோம சோமாய நம. பிறகு வெண்மணலை சுமந்து, இந்நாளில் என் மனமும் வீடும் வாழ்வும் அமைதியாக செல்வமாக உயரட்டும் என்று மனத்தில் பிரார்த்திக்கவும். பின்னர் துளசி நீர் அல்லது சரஸ்வதி பூஜை பானையை அருகில் வைத்து நன்றி சொல்லவும். இது வாரம் ஒரு முறை செய்து வந்தால் வாழ்க்கை அமைதியாகும். இதிலிருந்து உருவாகும் அமைதி தெளிவுதான் நீங்கள் எடுக்க வேண்டிய செல்வத் தீர்மானங்களை சரியாக வழிநடத்தும். பிரார்த்தனையின் சக்தி. சந்திரன் வழிபாடு மூலம் செல்வம் மனசாட்சி தூய்மையாக இருக்கும்போது அதனுடன் வரும் தீர்மானங்கள் மிக வலிமை வாய்ந்தவை. அதுவே உங்கள் தொழிலில் ஏற்படும் புதிய வாய்ப்புகள், பண நுழைவுகள், நிதி நிலைத்தன்மை, குடும்ப வசதி எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இதற்கு சந்திரன் வழிபாடு ஒரு பெரும் சக்தி. செல்வம் என்பது முதலில் உள்ளுணர்வாக தொடங்குகிறது. உள்ளுணர்வில் அமைதி வந்தால் உங்கள் சிந்தனைகள் செல்வமானவையாகும். அந்த சிந்தனைகள் செயல்களில் வரும். செயல்களில் வரும் நிதானம் வெற்றி தரும். அதே வெற்றிதான் பணம் மற்றும் செல்வமாக மாறும். சந்திர பகவான் உங்களுக்கு இந்த அமைதியை தருகிறார். நேர்த்தியான வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் டிசிப்ளின். திங்கள் பிறந்தவர்கள் பின்வரும் விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். இரவில் 10 மணிக்கு முன்னே உறங்குவது, அதிக உணர்ச்சி கலந்த முடிவுகளை தவிர்ப்பது. கணவன் மனைவி உறவுகளில் சீரான நடத்தை, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தினசரி ஜெபம் ஊர்ஜையை ஒரே நேரத்தில் சுழற்சி செய்யும். திங்கள் பிறந்தவர்களுக்கு ஏற்ற ஸ்ரீனிவாசர் வழிபாடு, சுப்தவார வழிபாடு. திங்கள் கிழமை திருமலை வெங்கடேஸ்வரர் ஸ்லோகம், அல்லது ஓம் நமோ வெங்கடேசாய முறை சொல்லுங்கள். இது சந்திரன் மூலம் தரப்படும் அணுக்கத்தை விரைவாக பணமாக்கும். சந்திர கவசம், பாதுகாப்பு கவசம். சந்திரன் காத்து நிற்க வேண்டுமானால் தினமும் கிழமை பிறந்தவர்கள் நீங்கள் சந்திரனின் பிள்ளைகள். உங்கள் கையில் இருக்கும் செல்வத்தின் திறவுகோல் உங்கள் மன அமைதியும் உங்கள் அன்பும் தான். சந்திரன் அமைதி தருகிறான். ஆனால் அது வந்த பிறகு உங்கள் முயற்சி, தியானம், தொண்டு ஆகியவை அதை பணமாக மாற்றும். பரிகாரங்களை நம்பிக்கையுடன், பாசத்துடன் நேர்த்தியாக செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணமும் புகழும் நிரம்பும்.